முக்கிய செய்தி, அண்ணா பல்கலைக்கழக மாணவி பாலியல் வன்கொடுமை விவகாரம் தொடர்பாக அண்ணாமலைக்கு எதிரான மேல்முறையீட்டு மனுவானது தள்ளுபடி செய்யப்பட்டிருக்கிறது. ஆதாரங்களை மறைத்ததாக கூறி அண்ணாமலைக்கு எதிராக தொடரப்பட்ட மேல்முறையீட்டு மனுவை தள்ளுபடி செய்திருக்கிறது உச்சநீதிமன்றம். முக்கிய செய்தியாக பார்க்கிறோம். அண்ணாமலைக்கு எதிரான மேல்முறையீட்டு மனுவானது தள்ளுபடி செய்யப்பட்டிருக்கிறது. கூடுதல் விவரங்களுடன் இணைகிறார் செய்தியாளர் டார்வின். டார்வின், வணக்கம். இந்த தள்ளுபடிக்கான காரணம் என்ன? விரிவான விவரம்.
கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு டிசம்பர் மாதத்தில் அண்ணா பல்கலைக்கழகத்தில் இருக்கக்கூடிய பொறியியல் படித்துக் கொண்டிருந்த மாணவி அந்த அண்ணாமலை அண்ணா பல்கலைக்கழக வளாகத்திற்குள்ளாக அடையாளம் தெரியாத நபர்களால் பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டார் என்ற ஒரு குற்றச்சாட்டு எழுந்தது. அந்த குற்றச்சாட்டின் புகாரின் அடிப்படையில் அதில் விசாரணை மேற்கொண்டு ஞானசேகரன் என்பவரை கைது செய்து போலீசார் நீதிமன்றத்தில் நிறுத்தியிருந்தார்கள். குறிப்பாக இந்த விவகாரத்தில் ஞானசேகரனுக்கு முப்பது ஆண்டு ஆண்டுகள் தண்டனை என்ற ஆயுள் தண்டனை மகளிர் நீதிமன்றமானது விதித்து தீர்ப்பளித்திருந்தது. இந்த வழக்கை பார்த்தோம் என்றால் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு டிசம்பர் இருபத்தி மூன்று மற்றும் இருபத்தி நான்கு தேதிகளில் ஞானசேகரன் ஞானசேகரன் யார் யாரிடம் பேசினார் உள்ளிட்ட பல்வேறு ஆதாரங்கள் தன்னிடம் இருப்பதாக பாஜக முன்னாள் தலைவரான அண்ணாமலை ஒரு அறிக்கையை வெளியிட்டிருந்தார். இந்த இது அது இந்த நிலையில்தான் அந்த அண்ணாமலை தன்னுடைய ஆதாரங்களை வெளியிட்ட வெளியிடாமல் வைத்திருப்பதாகவும் இந்த வழக்கின் விசாரணை அண்ணாமலையிடம் மேற்கொள்ள வேண்டும் என கோரி வழக்கறிஞரான எம் எல் ரவி என்பவர் சென்னை உயர்நீதிமன்றத்தில் ஒரு மனுவை தாக்கல் செய்திருந்தார். அதில் அவர் குறிப்பிட்டது என்னவென்றால், அண்ணாமலையிடம் யார் யாரிடம் ஞானசேகரன் பேசினார் என்ற ஆதாரங்கள் இருப்பதால் அவரிடமும் விசாரணை மேற்கொள்ள வேண்டும், அப்பொழுதுதான் இந்த வழக்கில் உண்மையான குற்றவாளிகள் யார் என்ற ஒரு விஷயங்கள் வெளியே வரும் என்று ஒரு கோரிக்கையுடன் இந்த மனு என்பது தாக்கல் செய்யப்பட்டிருந்தது. மேலும் குற்றத்தின் தன்மையை அறிந்தும் ஆதாரங்களை அண்ணாமலை முறையாக வெளியிடவில்லை, எனவே இதர் மதர் மறைத்ததற்காக அவர் மீதும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் கோரிக்கை வைத்துத்தான் மனுவை சென்னை உயர்நீதிமன்றத்தில் எம் எல் ரவி தாக்கல் செய்திருந்தார். அந்த மனுவை விசாரித்த சென்னை உயர்நீதிமன்றமானது இந்த விவகாரத்தை பொறுத்த வரைக்கும் பல நாட்டில் அரசியல்வாதிகள் தெரிவிக்கக்கூடிய ஒவ்வொரு கருத்துக்களுக்கும் நீதிமன்றம் பதிலளிக்க வேண்டுமா, இதுபோல வழக்குகள் தாக்கல் செய்ய வேண்டும் என்றால் தினந்தோறும் நூறு வழக்குகளுக்கு மேல் தாக்கல் செய்ய வேண்டியது வரும், எனவே நீதிமன்றத்தினுடைய நேரத்தை வீணடிக்க வேண்டாம் என்று கூறி இந்த மனுவை விசாரணைக்கு ஏற்க முடியாது என்று தெரிவித்து சென்னை உயர்நீதிமன்றமானது தள்ளுபடி செய்து ஒரு உத்தரவை பிறப்பித்திருந்தது. இந்நிலையில்தான் அந்த உத்தரவுக்கு எதிராக எம் எல் ரவி உச்சநீதிமன்றத்தில் மேல்முறையீட்டு மனுவை தாக்கல் செய்திருந்தார். இந்த மேல்முறையீட்டு மனுவானது நீதிபதி நாகரத்னா தலைமையிலான அமர்வில் இன்று விசாரணைக்கு வந்தபோது இந்த வழக்கில் ஏற்கனவே சென்னை உயர்நீதிமன்றம் பிறப்பித்த உத்தரவில் நாங்கள் தலையிட விரும்பவில்லை, மேலும் மனுவை விசாரிக்க எந்த ஒரு மெரிட்டையும் காண முடியவில்லை என்பதால் மனுவை தள்ளுபடி செய்கிறோம் என்று கூறி மேல்முறையீட்டு மனுவை தள்ளுபடி செய்து உத்தரவிட்டிருக்கிறார்கள்.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி டார்வின்.